வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாம் சுழற்சி முறையில் தொகுதியை மாற்றணும், தனி தொகுதிகளை மாற்றணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை வச்சோம். அது தடை பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியும், சொன்னோம். இது நம்ம கோர்ட்டில் அனுமதி வாங்குறதுக்கு உண்டான வேலையை இப்போ பார்த்துருக்கோம். அது கூடிய விரைவாக ஒரு இருபது நாளையோ ஒரு மாதத்திலோ நமக்கு வாய்ப்பு கிடச்சிரும், அனுமதி கிடச்சிரும். அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இது நீதிமன்றத்தின் வாயிலாக நம்ம அனுமதி வாங்கி கையெழுத்து வாங்குறோம். எல்லாத்தையும் கவர்னர், ஜனாதிபதி, பிரதமர் எல்லாருக்கும் அனுப்புகிறோம். இதுதான் நம்ம மெத்தட். ஆனால் அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஒரு வாரத்தில் நாலு நாளில் ஒரு வேலை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு விவோ ஆஃபீஸ்லையும் இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய விவோ ஆஃபீஸுக்கு நாங்கள் ஒரு பத்து பேர் ஒண்டி நாங்கள் மனு, இண்டிவிஜுவல் மனு தான் பூராமே இண்டிவிஜுவல் மனு. அதான் நான் நிற்கணும், உங்கள் பேரை போட்டு இப்போ நான் நிற்கிறேன், என் பேரை போட்டேன், நான் இருபது வருஷமாக இந்த தொகுதியில் எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அதுக்கு தனி தொகுதினொன்று தடையாக இருக்குது. அதனால் நீங்கள் வேறு தொகுதியில் மாற்றுங்க, சுழற்சி முறையில் மாற்றுங்க, இந்த தொகுதியை வேறு ஜாதி மக்களுக்கு எங்களுக்கு உண்டான ஆளுகளுக்கு விடுங்க அதை. அதனால் நான் நிற்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை மனுவை நான் எழுதி கொடுக்குறேன். அதே மாதிரி என்னோட வர்றவங்க எல்லாருமே மனுவை கொடுக்குறாங்க. விவோட்டை கலெக்டர்லாம் கொடுக்க வேணாம், நீ விவோட்டே கொடுங்க போதும். நாங்கள் எப்படி கொடுக்குறோமோ நீங்கள் அந்த மாதிரி விவோட்டே கொடுங்க. விவோ ஆஃபீஸ் பூட்டி கிடக்குன்னா சன்னலுக்குள்ளே போட்டு வந்துருங்க. வாங்க மாட்டீங்கன்னா வலுப்பு கட்டையாக கொடுத்துட்டு வந்துருங்க, குடி சேர்த்துருவாங்க. குடி சேர்க்குறேன், இங்கே என்ன பண்ண போறேன் சேர்க்காம? நமக்கு தேவையான ஒரு விஷயத்தை எங்கே கொடுத்தா என்ன? அதிகாரத்தை தானே கொடுக்குறோம். ஒன்றும் ஜாக்கரில் ஓடலையே, ஒன்று கீழே ஓட்டு போலையே. சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று கிறுக்கிக்கிட்டாவது இருக்கணுமியா, அப்போதான் ஜெயிக்கலாம். சும்மா தூங்குறதை விட கிறுக்கிக்கிட்டாவது இருக்கணும். என்னைக்கா ஒரு கிறுக்கல் வந்து நேராயிரும். அது மாதிரி நீங்க நேரா போங்க, விவோட்ட போங்க, ஒரு மனுவை கொடுங்க, சும்மா ஒரு பெட்டிஷன் எழுதுங்க, தேதியை போடுங்க. இந்த மாதிரி ராமு தாப்பனா வேறு காத்தனே ஏதாவது ஒரு பேரை போடுங்க. ஊரு மேல்றாங்க கீழ்றாங்க, திருப்போணம் புதூர், மானாமதுரை, இப்படி வேற எந்த ஊரை வேணாலும் போட்டுக்க. போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நான் இந்த ஊரில் வசித்து வர்றேன், நான் இந்த ஊரில் இந்த தொகுதியில் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் நான் எம்எல்ஏ நிற்க ஆசைப்படுறேன். பதினஞ்சு வருஷம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருபது வருஷம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாறும்னு ஏற்கனவே எனக்கு சொன்னாங்க செய்தியா, ஆனா மாறல. ஏன் செய்தியா சொன்னாங்க அப்படிங்கிறத கேட்கும் பொழுது அது பூரா வதந்தியா கட்டி விட்டுருக்காங்க. அதான் மாறும்னு. மாறாதுன்னு எனக்கு தெரியாது, நெட்டில் பார்க்கும்போதும் எனக்கு தெரியும். ஆனா இந்த வருஷம் மாறிடும், அடுத்த வருஷம் மாறிடும், அடுத்த வருஷம் மாறிடும்னு இனி காது வாக்குல ஏமாத்திட்டாங்க. சுருக்கமா சொல்ல போனா மாறக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாறிடும் அந்த மாறிடும், யாரும் போராடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாறி இந்த மாறிடும்னு கீழ்மட்டத்துல செய்தி போய் சேரட்ட பொதுமக்களுக்கு அதாவது போராடாம எல்லாரையும் ஆசுவாசப்படுத்துறதுக்கு ஒரு கதையை சொல்லி விட்டுருக்காங்க. அதனால இப்பத்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது கண்டிப்பா மாற போறது இல்லை, போராடினாத்தே மாறும். அரசாங்கத்துக்கு என்னுடைய உணர்வை தெரிவிச்சாத்தே அரசாங்கம் மாத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 லெட்டரா எழுதி விவோட்ட இந்த உடனே வரும் காலங்கள்ல அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த தொகுதியை பொது தொகுதியா மாத்துங்க. நாலு தொகுதிகளை சிவகங்கை, காரைக்குடி, திருப்பத்தூர் போன்ற இடங்களுக்கு சுழற்சி முறையில கொண்டு போங்க. திருப்பி அதுக்கு அஞ்சு வருஷம் அடுத்த தொகுதிக்கு போட்டு அஞ்சு அஞ்சு வருஷமா சுத்தி வரட்டும், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையுமே கிடையாது. அதனால இந்த தொகுதி எங்களுக்கு விடுங்க, இந்த வட்டம் எங்களுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு எழுதி விவோட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. நாங்க கொடுக்க போறோம், விவோட்ட கொடுக்க போறோம். ஆமா, நீங்க எல்லா ஊர்லயும் கிளம்புங்க, எல்லா ஊர்லயும் பெண்கள் ஆண்கள் உங்க பேரே போடுங்க, நான் நிக்கணும். அதுக்கு தான் அரசாங்கம் பதில் சொல்ல முடியும்.
என் பேரை போட்டு உங்க பேரை போட்டு அடுத்த ஆள் பேரை போட்டு, இது தேவையில்லாதது. உங்க பேரே போட்டுருங்க டைரக்டா. எனக்கு ஆசை இருக்கு, எனக்கு விருப்பம் இருக்கு, எம்எல்ஏ ஆகணும், சட்டசபையில பேசணும், வரலாறு பதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்களே உங்க பேர் எழுதி போய் விவோட்ட கொடுத்துருங்க. ஆணு பெண் யாரா இருந்தா போய் கொடுத்துக்கிட்டே வா. அது வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் பாத்துக்குவோம். வாங்கிடுவாங்க. வாங்க மாட்டேன், நாலு நாளைக்கு வாங்க மாட்டேன், அஞ்சா நாள் வாங்கிடுவாங்க. மேல இருந்து உத்தரவு வந்துடும். நீங்க எல்லாருக்கும் படையெடுத்து போகணும். கலெக்டர் ஆஃபீஸ் போனீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒரு மனு, இந்த மாதிரி இந்த ஊர்ல என்ன ஊர்ல நிக்கிறேன், இந்த மாதிரி பூத்து மாதிரி நான் ஆசைப்படுறேன் நிக்கணும்னு இந்த மாதிரி எழுதுங்க. உங்க சாதியை எழுதிருங்க. அதுல மனுவுல ஜாதியை மறைக்காதீங்க. சாதியை கட்டாயம் எழுதுங்க மனுவுல. நான் என்ன சாதியை சேர்ந்த கிடையாது, அரசாங்கத்துக்கு தெரியும். ஜாதி எழுதுறது அது குறையே கிடையாது, குற்றமும் கிடையாது. இந்த சாதி சேர்ந்த அதனால இந்த தொகுதி நான் நிக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். முட்டை கடுதாசி எழுத வேணாம், டீட்டெயிலா இருக்கணும். அதுல உன் ஜாதி, உங்க அப்பன் பேரு, உன் புருஷன் பேரு, ஊரு பேரு, ஆசைப்படுறது, விருப்பப்படுறது, இது வரைக்கும் சட்டத்தால நான் தடுக்கப்படுறது அத்தனையும் நாளே வரியில வரணும் அப்படின்னு எழுதி கொடுக்க போறோம். நாங்க கொடுக்க போறோம். எல்லா ஊர்லயும் கொடுங்க. இந்த ஊர்ல இந்த தொகுதியில மானாவாரி சட்டசபை நூத்தி இருபத்தஞ்சு ஊர் இருக்கு, நூத்தி நாற்பது ஊர் இருக்கு. எல்லா ஊரும் காரங்க கொடுங்க. அப்பதான் தலையை பிச்சுக்கிட்டு கேட்பாங்க அவங்க. எல்லா ஊரும் தலை பிச்சுக்கிட்டு கலெக்டருக்கு கலெக்டருக்கு போகும்போது நீங்க ஒண்ணு கொடுத்துருவாங்க. உங்க விஷயம் போறீங்களா, பட்டா மாறுதலுக்கு போறீங்களா, போங்க, அதுவும் கொடுங்க, இதுவும் கொடுங்க. போய் ரெண்டு வருஷம் நமக்கு டயர் இருக்கு. இப்ப பிடிச்சா முரட்டு புடியா பிடிச்சா அது நடந்துடும். நான் ஒரு ஆள் பேசினதால அது பயன் இல்லை. அதனால வரக்கூடிய வரக்கூடிய நாட்கள்ல இதுக்குண்டான முயற்சியை நாங்கள் எடுக்க போறோம். நீங்களும் எடுங்க. மானாமதுரை சட்டமன்ற தொகுதி, அதனால பரமக்குடி சட்டமன்ற தொகுதி, கடையநல்லூர் சட்ட இந்த மாதிரி தொகுதியெல்லாம் நிறைய எஸ்சி தொகுதிகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி தொகுதி நிலக்கோட்டை சட்டசபை சட்டசபை தொகுதி, இந்த மாதிரி நிறைய தொகுதிகள் வட மாவட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்தந்த விவோட்ட மனு கொடுத்து நிவாரணம் உடனடியா கிடைக்கும். என் பேச்சை கேட்டீங்கன்னா உடனடியா நிவாரணம் கிடைக்கும். எல்லாரும் ஸ்பெசிஃபிக்காக கூட்டமே போட்டுருவாங்க. கூட்டமா போட்டு எல்லா எல்லா வேலையும் வேலை அரசாங்க களத்துல இறங்கிரும்னு கேட்டுக்கிறேன்.